குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வழங்கி வருகின்றார். ஒவ்வொரு ஆண்டும் விளையாட்டில் சாதனை படைக்கக்கூடிய, சிறந்து வழங்கக்கூடிய வீரர்கள் மற்றும் அவர்களின் பயிற்சியாளருக்கு மத்திய அரசு தேசிய விளையாட்டு விருதுகளை வழங்கி கௌரவித்து வருகிறது. தேசிய விளையாட்டு விருதுகள் என்று சொல்கின்ற போது ஆறு வகையான விருதுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்ததுதான் இந்த தேசிய விளையாட்டு விருது. அதில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுவது மேஜர் தியான்சந்த் கேல் ரத்னா விருது, அர்ஜுனா விருது, துரோணாச்சாரியார் விருது. இந்த துரோணாச்சாரியார் விருது என்பது விளையாட்டு வீரர்களின் சிறந்த பயிற்சியாளர்களுக்கு வழங்கப்படுகின்றது. அதே போல வாழ்நாள் சாதனையாளருக்கான மேஜர் தியான்சந்த் விருது, மௌலானா அபுல் கலாம் ஆசாத் டிராபி மற்றும் ராஷ்டிரிய கேல் புரோத்சாகன் புரஸ்கார், இப்படி பல்வேறு பிரிவுகளில் ஆறு பிரிவுகளில் இந்த தேசிய விளையாட்டு விருதுகள் வழங்கப்படுகின்றது. இந்த ஆண்டு நான்கு பேருக்கு உயரிய விருதான மேஜர் தியான்சந்த் கேல் ரத்னா விருது என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டுமே இது ஆகஸ்ட் அல்லது செப்டம்பர் மாதங்களில் வழங்கப்படும். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான அந்த விருது கடந்த இரண்டு வாரங்களுக்கு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜான்வரி இரண்டாம் தேதி தான் அறிவிக்கப்பட்டது. அந்த விருதுகளை தற்போது குடியரசுத் தலைவர் வழங்கி வருகிறார். உலக செஸ் சாம்பியனாக இருக்கக்கூடிய தமிழகத்தை சேர்ந்த செஸ் வீரர் டி குகேஷ், அதே போல ஒலிம்பிக்கில் இரட்டை பதக்கம் வென்ற மனு பாக்கர், ஹக்கி வீரர் மன்பிரீத் சிங் உள்ளிட்ட நான்கு பேருக்கு இந்த ஆண்டுக்கான மேஜர் தியான்சந்த் கேல் ரத்னா விருது அறிவிக்கப்பட்டிருந்தது. அவர்களுக்கு தற்போது குடியரசுத் தலைவர் பரிசு, பதக்கங்கள் மற்றும் சான்றிதழை வழங்கி கௌரவித்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா உள்ளிட்ட பல மத்திய அமைச்சர்களும் பங்கேற்றிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து தற்போது பயிற்சியாளர், அதாவது பேட்மிண்டன் பயிற்சியாளராக இருக்கக்கூடிய முரளிதரருக்கு துரோணாச்சாரியார் விருதை குடியரசுத் தலைவர் வழங்கியிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து தற்போது அர்ஜுனா விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு அர்ஜுனா விருதுகளை குடியரசுத் தலைவர் வழங்கி வருகிறார். இந்த ஆண்டை பொறுத்தவரை அர்ஜுனா விருது முப்பத்தி இரண்டு பேருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல மிகச் சிறப்பாக செயல்படக்கூடிய வீரர்களுக்கான அர்ஜுனா விருது இரண்டு பேருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. துரோணாச்சாரியார் விருது மூன்று பேருக்கும், வாழ்நாள் சாதனையாளருக்கான துரோணாச்சாரியார் விருது இரண்டு பேருக்கும், ஆஹ் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் டிராபி மூன்று விளையாட்டு பயிற்சி நிறுவனங்களுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்.